Welcome to GsvTamilinfo.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சிவாஜியின் அன்பு உள்ளங்களே, அன்னை இல்லத்தின் இன்றைய நிலையை கண்டு மனம் வருந்தும் சிவாஜியின் பக்தர்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிவாஜி என்பவர் யார்? அவருக்கே நீ இவ்வளோ பேர் வேண்டுமா? இதெல்லாம் நமக்கு நாமே சொல்லிக்கொள்ளும் ஒரு சமாதானம். உண்மையிலேயே தமிழாய் பிறந்த ஒரே காரணத்தினால தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு தலைமகனாக இந்த தலைமுறைக்கு தமிழ் பேச கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த ஆசிரியராக விளங்கியவர் சிவாஜி கணேசன். அவர் தந்தை ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவர் குடும்பம் பாரம்பரியமான ஒரு நல்ல விஷயங்களை கொண்டுள்ளது. வேறு எந்த நடிகருக்கும் இவ்வளவு சிறந்த புகழ் கிடையாது. குடும்ப பாரம்பரியம் என்பது சுத்தமாக கிடையாது. ஆனாலும் ஒரு சில அரசியல் சினிமா கலைத்துறையில் வாழ் சிவாஜி வேண்டுமென்றே கிடைக்கின்றன. முக்கியமாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், சிவாஜி வீடு annai illam ஏலத்துக்கு போகிறதா என்று சொல்லவுடன் அது என்னமோ அவங்களுக்கு வாழ்க்கையில் 100 கோடி ரூபாய் பரிசு வாங்கின மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக எல்லா டிவிலையும் போட்டாங்க. மனசாட்சியை மறந்துட்டாங்க. சிவாஜி நாட்டுக்காக செஞ்சிருக்காரு, எவ்வளோ தானம் செஞ்சிருக்காரு, பள்ளிக்கூட விஷயத்தில் பல விஷயம் செஞ்சிருக்காரு, கர்மவீரர் காமராஜருக்கு எத்தனை செலவிட்டிருக்காரு, காந்திக்கு, அண்ணல் அம்பேத்கருக்கு, பெரியாருக்கெல்லாம் எவ்வளோ செலவு அவரே சொந்த செலவில் செஞ்சிருக்காரு. பல குடும்பங்கள் இன்றைக்கு 60 வயது கடந்த பல குடும்பங்கள் இன்று ஒற்றுமையாக அது ஒரே பொண்டாட்டி ஒரே பிள்ளைகளோட வாழ்ந்ததற்கு காரணம் சிவாஜி படங்கள். அதை நான் பெருமையாக சொல்லிக்கொள்கிறேன். சிவாஜி படங்களை பார்த்து தான் பல குடும்பங்கள் இன்றைய நிலவும் கூட்டு குடும்பமாக வாழ்கின்றன. இது சமுதாயத்துக்கு எந்த ஒரு நடிகரும் செய்யாத ஒரு செயல். இதையெல்லாம் மறந்துட்டு சிவாஜி குடும்பமா அது கெட்டாச்சா உடனே துள்ளி குதித்து ஓடி வரும் பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சிகள் ஒரு ஒத்துழைச்ச மனசாட்சியோடு பேசுவாங்களா? சரி, இப்போது அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டது, அதையாச்சும் நீங்கள் போட்டீங்களா? அப்புறம் என்ன நீங்கள் எல்லாம் பொதுநலவாதிகள், நடுநிலைவாதிகள்? எந்த பத்திரிகையிலையும் அந்த நியூஸ் வரல. சிவாஜி வீட்டு சிக்கல் தீர்ந்தது. சிக்கலே இல்லையா? சிக்கல் இல்லாமலே சிக்கல் இவங்களா சிக்கலை உண்டாக்கி இவங்களா பெருசு பண்ணி ஒவ்வொரு நடிகரை பற்றி நடிகை பற்றி எவ்வளோ கேவலமான விஷயங்கள் வெளி வருது. அதான் சொல்கிறீங்களா நீங்கள்?
சிவாஜி என்ன பண்ணா உங்களுக்கு? என்ன பண்ணல நாட்டுக்கு என்ன பண்ணல, மக்கள் என்ன செய்யலை? இன்று வஉசி, வீரபாண்டிய கட்டபொம்மன், வாஞ்சிநாதன், இன்னும் சொல்ல அடிக்கட்டே போகலாம். பல சுதந்திர போராட்ட வீரர்களை இன்னும் வாழ வச்சிருக்காரு. அவர் கூட நடிக்கலன்னா இவங்கெல்லாம் இல்லை, மக்கள் வந்திருப்பாங்க. இவ்வளோ ஏன் சிவனே சிவாஜி நடிகர்கள் தான் மக்கள் வணங்கினாங்க. எந்த நடிகருக்கு தைரியம் இருந்தது அப்போது? 50, 60, 1950, 60 காலகட்டங்களில் எந்த நடிகருக்கு நீங்கள் முதல்வராக ஆகிய கொண்டாடினீர்களே, அந்த நடிகருக்கு தைரியம் இருந்ததா பக்தி படம் நடிக்கிறதுக்கு? சிவாஜி நடித்தார், இன்றும் வாழ்கிறார். இது நான் அதிகமாக சொன்ன நினைக்கலாம், நினைச்சிங்க பரவாயில்ல. சிவாஜியே சிவனாக வாழ்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மகனுக்கு ஒரு இழுக்கு என்றால் தமிழகம் பொங்கிட வேண்டாமா? நம்ம தமிழ்நாடு தவிர மற்ற எந்த மாநிலங்களுமே எந்த நடிகருக்குமே இந்த மாதிரிலாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நடிகர்களோ அரசியல்வாதிகளோ சமூக பொறுப்பாளர்களோ விட்டு கொடுக்க மாட்டாங்க. உடனே பொங்கி விடுவாங்க, அறிக்கை விடுவாங்க. திரிஷா பற்றியும் மாதவனை பற்றியும் கண்ட நாய்களை பற்றியெல்லாம் பேசுங்களையா, மனசே தெரியாது உங்களுக்கு சிவாஜி பற்றி பேசுறதுக்கு. ஒரு பொதுநலவாதி கூட இல்லை இங்கே. எவ்வளோ பண்ணிருக்காரு அவர். புயல் வெள்ளம் வரட்டும், மழை வெள்ளம் வரட்டும், அவர் தான் செய்தார். அதெல்லாம் அப்படியே ஈட்டு பண்ணிட்டு வீடு தெரிஞ்சுக்கணுன்னா என்னமோ உனக்கு 1000 கோடி கிடைச்ச மாதிரி. ஏன்னா அது கேவலமா இல்லையா? பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா பத்திரிகைக்காரங்களாம் நடுநிலையோடு வாழணும், செய்திகளை நடுநிலையோடு போடணும். இதெல்லாம் ஒரு செய்தியா? இதுக்கு ஒரு வருத்தப்படணும். தமிழை தவிர, தமிழாக போனால் தப்பு. தமிழ்நாடை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்லேயுமே இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. உலக நாடுகள் வரிசையில் மர்லி மாண்டாவோ மார்லன் பிராண்டாவோ எல்லாருமே பயந்தவங்க சிவாஜி பற்றி தான். செவாலியே அவார்டு சும்மா தரல. நவராத்திரி படத்தை பார்த்தாங்க. படம் பார்த்துட்டு 9 பேரும் ஒரே ஆளாகும் போது அவங்களால ஆச்சரியத்தை அடக்கவே முடியல, நம்பவே முடியாட்டாங்க. இது that's impossible அப்படின்ட்டாங்க. மார்லன் பிராண்டோலாம் தேவமான படத்தை பார்த்து 3 பேரும் ஒரே ஆளா, அது முக்கியமாக கடைசியாக இருந்தா சின்ன பையன் அவரும் ஒரே ஆளா, அவர் கேட்டு அசந்து போனவர். இது உண்மை. என்சைக்ளோபீடியா இருக்குது, சிவாஜியுடைய வாழ்க்கை வரலாறு யூடியூப் நிறைய இருக்குது, அதை பாருங்கள். கட்சிகளோட பார்க்காதீங்க. சிவாஜி படிக்காத பிடிக்காத அது வந்து படிக்காதீங்க. பெரும்பாலும் படிக்காதவங்க தான் சிவாஜி பிடிக்காதுமா, அதை விட்டுருங்க. படித்தவர்களாம் இருக்குல்ல, டாக்டர்ஸ் இருக்குங்க, லாயர்ஸு, மேஜிஸ்ட்ரேட் எவ்வளோ பேர் இருக்கீங்க, நீங்களாம் வந்து பேசுங்க. சிவாஜிக்கு ஒரு கெட்ட பேர்னா தமிழனுக்கு, தமிழ் இனத்துக்கு, இலக்கியத்திற்கு அவமானம்.
மன வெறுத்து சொல்கிறேன். நான் ஒரு ரிட்டையர்ட் இன்ஜினியர். என்ன மாதிரி 1000 பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாம் வெளியே வந்து பேசுங்க. ஸ்டாலின் அவங்க அப்பாவுக்கு மறந்துட்டாரு, அப்பாவோட ஃப்ரெண்டு மறந்துட்டாரு. ஏன்னா அவங்க அப்பா 7 வருஷம் அதிகமாக உயிரோடு இருந்தாருன்னா அது காரணம் சிவாஜி கொடுத்த ஆசீர்வாதம். இறைவா என் ஆயுளில் எடுத்துக்கொள், என் நன்மையை வாழ வைனார். அதுபடியே கலைஞர் கருணாநிதி நல்லா வாழ்ந்தார். அவர் வச்ச சிலையை அரசியல் அவங்க எடுத்தாங்க. அதை எடுத்து ஸ்டாலின் வந்தார். நான் அவர் கூட ஒரு வேண்டுகோள் வச்சேன் யூடியூப் மூலமாக. மறுபடியும் பீச்சில் வைங்க, வைக்கல. ஸ்டாலின் சிவாஜிக்கு வேண்ட மரியாதை செய்யலை. மிஸ்டர் மு.க. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இது உங்கள் வேண்டுகோளாக வச்சுருக்கேன். சிவாஜிக்குரிய மரியாதையை உங்கள் அப்பா கொடுத்தாரு, நீங்கள் கொடுங்க. எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு செவாலியே சிவாஜி கணேசன் ரயில் நிலையம் என்று பேர் வைங்க. அது உங்களால் முடியாது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேண்ட பிரச்சனை தரலாம், உங்களால் முடியும், செய்யுங்க. சிவாஜிக்கு மீண்டும் அதே கடற்கரை சாலையில் சிவாஜி சிலை வைங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்கும், இன்னும் நடக்கும். நல்லா இருப்பீங்க. நீங்கள் உங்கள் மகன் நல்லா நல்லா இருப்பீங்க. தயவுசெய்து என்னோடய கோரிக்கையை கோடிக்கணக்கான சிவாஜி ரசிகர்கள் கோரிக்கை நினைச்சி செய்யுங்க. ஊடகங்களே சிவாஜியை பற்றி தப்பான விஷயத்தை எழுதாதீங்க, அதை எடிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Like video, share பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. Thank you.